தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். நம்முடைய வாழ்க்கையில சில தீங்குகள் வரப்படும் போது, சில போராட்டங்கள் வரப்படும் போது, சில துர்ச்சன பிரவாகங்கள் சூழ்ந்து கொள்ளப்படும் போது, மோசமான நிந்தையான அவமான பேச்சுக்கள் மத்தியில் நம்ம போகப்படும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு தேவை, ஒரு அடைக்கலம் தேவை அப்படின்னா நீங்க தொடர்ந்து தேவனுடைய கூடாரத்துல தேவன் உலாவுகிற சபைக்குள்ள நீங்க இருக்கப்படும் போதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. திருச்சபைக்கு போகாதவங்களுக்கு நான் சொல்றேன், திருச்சபைக்குள்ள தான் கர்த்தருடைய சத்தம் கேட்கப்படும். திருச்சபைக்குள்ள தான் தேவன் உலாவுகிறார். ஒருவேளை நான் திருச்சபைன்னு சொல்லப்படும் போது கட்டடத்தை நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க. நான் கட்டடத்தை நான் சொல்லல. தேவ பிள்ளைகளா இணைந்து கூடி ஆராதிக்கிற இடம் தான் சபை. அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு சபைக்குள்ள ஏதோ ஒரு சபைக்கு நீங்க போய் கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுதான் திருச்சபை. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்துக்குள்ள, சபை என்கிற ஐக்கியத்துக்குள்ள போகாம நீங்க உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன ஓட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில வருகிற தீங்கு நாட்கள்ல சில பிரச்சனை வரும்போது உங்களுக்கு பாதுகாப்பு தேவனால கொடுக்க முடியாது. உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் தேவன் பாதுகாப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா தேவன் வாசம் பண்ணுகிற, தேவன் உலாவுகிற திருச்சபைக்குள்ளதான் கர்த்தருடைய சத்தம் கேட்கும். திருச்சபை என்பது தோட்டத்துக்கு உதாரணமா நம்ம சொல்ல முடியும். ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் உலாவினார், ஆதாம் ஏவாளோடு கூட பேசினார். அப்ப திருச்சபைக்குள்ளதான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். திருச்சபைக்குள்ளதான் ஆண்டவர் உலாவுகிறதை நம்மளால உணர முடியும். சபை கூடி வரதுல விட்டுடக்கூடாது. கூடாரம் மறைவுலதான் கர்த்தரை மறைத்து பாதுகாக்கிறார். திருச்சபைக்கு தொடர்ந்து போங்க. ஏதோ ஒரு சபையில போய் அங்கத்தினரா மாறுங்க. ஏதோ ஒரு சபையில போயிட்டு நீங்க ஆவிக்குரிய சபையில போய் தேவனோடு கூட உறவாடுங்க. சபையில் இருக்கிற விசுவாசிகள் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தீங்கு நாள்ல உங்களை கர்த்தர் நிச்சயமா பாதுகாப்பார். பாதுகாக்கிறது மாத்திரமில்ல, அந்த வசனத்தை கடைசியா சொல்லுது, கண்மலையின் மேல் உயர்த்துவாராம். நோவா செய்த அந்த பேழைக்குள்ள யாரெல்லாம் வந்தாங்களோ அந்த ஜனங்கள் மாத்திரம், அந்த குடும்பம் மாத்திரம், நோவாவின் குடும்பம் மாத்திரம் பாதுகாக்கப்பட்டாங்க. பேழைக்குள்ள யார் யாரெல்லாம் வந்தா அவங்கெல்லாம் பாதுகாக்கப்பட்டாங்க. அந்த பேழை என்பது கிறிஸ்துவின் சபையை குறிக்கிறது. நான் உங்களை பார்த்து சொல்றேன், கிறிஸ்துவின் சபைக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, பேழைக்குள்ள நீங்க இருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாய் பாதுகாப்பார். எப்படிப்பட்ட தீங்கு நாட்களிலும் கர்த்தர் உங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். தொடர்ந்து உங்க திருச்சபைகளுக்கு எந்த ஆராதனையும் மிஸ் பண்ணாம தொடர்ந்து ஆண்டவரை ஆராதிக்க நீங்க போகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.